ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லாரும் சந்தோஷமா இருக்க அந்த இறைவன் கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு யாருக்கெல்லாம் பிறந்த நாளோ திருமண நாளோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ணிக்க போறேன் அப்படின்னா, எனக்கு வந்து நான் வந்து toilaring வேலை பார்த்துட்டு இருக்கேன் வீட்டில். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், நான் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நான் toilaring வேலை பார்க்கல, அதனால வேலையும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னு சொன்னேன். ஆனால் வேலைன்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எனக்கு ஒன்று ஒன்றா வேலை வர, பழைய மாதிரி எனக்கு வேலை வர ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் எனக்கு ஒரு 2 நாளில் எனக்கு என்னென்ன வேலை வந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க video க்குள்ளே போகலாம். பாருங்க, இது வந்து இந்த 3 ப்ளவுஸ் முடிச்சுட்டு இந்த வேலை முடிச்சு கை வேலை பார்த்து இந்த வேலையை வச்சாச்சு. இது வந்து கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போக வேண்டியதுதான். இது வந்து ஒரே ஒரு ப்ளவுஸ், சாதா ப்ளவுஸ் தான். இந்த ஒன்று மட்டும் சாயங்காலம் கொடுக்கணும், இது அப்புறம் கேட்டிருக்காங்க. அதனால இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும் கொடுக்கணும். அதுக்கு இந்த லேஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை வச்சு அவங்களுக்கு இன்னைக்கு ஈவினிங் இது கொடுக்கணும். இப்போ அடுத்தது இந்த ஆர்டர் முடிஞ்சது. இது ஒன்று, இது அளவு ப்ளவுஸு, இது கூட நான் ஸ்டிச் பண்ணதுதான். இந்த ப்ளவுஸுக்கு லைனிங் கொடுத்துருக்காங்க, எடுத்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆர்டர். அடுத்தது இது நேத்து வந்தது. பாருங்க, இது வந்து நேத்தி வந்தது. நான் உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறேன். இது கிரீன் கலர் சாரி. இது ஒரு ஆர்டர். அடுத்தது நேத்து நைட்டு வந்தது இந்த ஆர்டர். இந்த ஆர்டர் வந்து நேற்று நைட்டு வந்தது. அடுத்தது இந்த ஆர்டர்.
இந்த சேலை போடுறது.
அடுத்த ஆர்டர் வந்து இதில் வந்து 3 ப்ளவுஸ் இருக்கு, 3 சாரி ஓர் அடிச்சு இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், சரிங்களா? அடுத்து ஒரு நைட்டி இருக்கு, ஒரு நைட்டி லைனிங் இருக்கு. இது ஒரு ஆர்டர். அடுத்தது இந்த ஆர்டர், இதுவும் நேத்தி வந்தது தான். நேற்று மட்டுமே எனக்கு ஒரு 3-4 ஆர்டர் வந்துருச்சு. இது அளவு பிளவுஸு, இது லைனிங்கு, இது சாரி. இந்த பபிள்ஸ் வைக்கிறதுக்காக இதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த ஆர்டர். இதுல வந்து 2 சாரி வச்சிருக்காங்க. பாருங்க, இதுதான் பிளவுஸ். இது ஒரு ஆர்டர். 2 சாரி இருக்கு, இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு சாரி. இப்போதைக்கு வந்த 2 நாள் எனக்கு வந்த ஆர்டர். இதுல எனக்கு லேஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க, அதில் வைக்க சொல்லி லைனிங்கும் லேஸும் அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. பாருங்க, ஒன்று, இது ஒன்று, ஒன்று, இது ஒன்று, ரெண்டு, இது ஒன்று, மூணு, இது மூணு, இது ஒன்று நாலு, இது ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு, இது ஒன்று ஏழு. 7 ஆர்டர் எனக்கு நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்தது. பாருங்க, வேலைன்னு ஆரம்பிச்சோன்னா எனக்கு கடகடான வேலை வந்துருச்சு பாருங்க. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ஸ்டிச் பண்றீங்க அப்படின்னா என்ன மாதிரி சோம்பேறித்தனமே இல்லாமல் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வேலை தானாக வந்துடும்னு நான் சொல்கிறேன், என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். இது வரைக்கும் என்னோட video பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன video பார்த்தீங்களா? எனக்கு வந்து 2 நாளில் வந்து 7 ஆர்டர் வந்திருக்கு. இது எல்லாமே எனக்கு ஒரு 4-5 நாளுக்குள்ளே நான் கொடுக்கணும். அடுத்த வாரம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்காக தான் எல்லாம் இப்போ எனக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்னா, நான் கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுட்டு இருந்தேன் முன்னாடி. சோம்பேறித்தனப்பட்டதுனால எனக்கு வேலையும் குறைஞ்சிது, எனக்கு உடம்பு ஹெல்த்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அது ஒன்று, சோம்பேறித்தனமும் இருந்துச்சு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதில் வந்து நம்ம கொஞ்சம் சம்பாதிக்க முடியாது, கொஞ்சம் கூட சம்பாதிக்க முடியாது. கொஞ்சம் நம்மளோட சோம்பேறித்தனத்தை விட்டுட்டோம்னா கண்டிப்பாக இந்த தொழில் வந்து நம்மளை காப்பாற்றும். நம்ம யார்கிட்டயும் வந்து ஒரு 10 ரூபா கடன் கொடுங்கன்னு கேட்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நான் போய் இப்போ வரைக்கும் யார்கிட்டையும் அப்படி கேட்டதில்லை. கேட்டிருக்கலாம் முன்னாடி, வெளியில யார்ட்டையும் கேட்டிருக்க மாட்டேன். எங்க ரிலேட்டிவ்ஸ்ட்ட யார்ட்டாச்சும் கேட்டிருப்பேன். வெளியில யாருக்கிட்டையும் நான் போய் ஒரு 10 ரூபா கூட கேட்டது கிடையாது. அதுக்கு காரணம் வந்து இந்த தையல் தொழில் தான். இந்த தையல் தொழில் வந்து எனக்கு கடவுள் மாதிரி. நிறைய நாள் நாங்க வந்து இந்த வேலையை வச்சு சாப்பிட்ருக்கோம். நான் அதுக்கு வந்து எப்படி சொல்றது, மிஷினுக்கு வந்து உயிர் இல்லை தான், ஆனால் அதுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.